நாம் பரவலாக மக்களை பார்ப்போம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இந்த வாசகம் ஓதுவாங்கல்ல, குர்ஆனுடைய வசனம். எதுக்காக ஓதுவோம்னா, யாராவது இறந்து விட்டால் இந்த வசனத்தை ஓதுவோம். ஏதாவது பொருள் காணாம போயிடுச்சா இன்னா லில்லாஹி என்று சொல்லுவோம். அதே போல திடீர்னு கரண்ட் போயிடுச்சா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவோம். ஆனால் அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், வல நபுலுவன்னகும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜூ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷிரிஸ் சாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் சொல்வது என்ன? வல நபுலுவன்னகும் பிஷையின் மினல் கௌஃப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அச்சத்தை கொண்டு சோதிப்பான், பசியை தந்து சோதிப்பான், பொருளாதாரத்திலே குறைவுகள் ஏற்படுத்தி சோதிப்பான், அன்ஃபுஸ் நம்முடைய உயிர்களை எடுத்து சோதிப்பான், வஸ்ஸமராத் பலன்களிலே நஷ்டத்தை ஏற்படுத்தி சோதிப்பான். அந்த சமயத்திலே வபஷிரி சாபிரீன், யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, யார் சகிப்பு தன்மையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தியை கூறுகிறான், அவர்களுக்கு சுப செய்தியை கூறுகிறான். ஏனென்றால் இது போன்ற விஷயங்கள் நமக்கு நடந்துவிட்டால் அல்லதீன இதா அஸாபத்து முஸீபா காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். நாம் சொல்ல வேண்டியது என்ன? நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே செல்லக்கூடியவர்கள். எத்தனை பொருட்கள் இருக்கிறதோ, எத்தனை சொத்துக்கள் இருக்கிறதோ, எத்தனை வஸ்துக்கள் இருக்கிறதோ அனைத்தையும் அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் எடுத்துக்கொண்டான், அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் வாங்கிட்டான். இது போன்ற விஷயத்தை உன்னுடைய உள்ளத்திலே சபர் செய்து சபரிலே இஸ்திகாமத்தாக இருந்து இந்த விஷயத்தை சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அவருக்கு நற்செய்தி, அவருக்கு சுப செய்தி உண்டு.